இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பின் வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்துவின் சார்பாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேச போற வார்த்தைகள் நமக்காக இன்னைக்கு நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை ஆண்டவர் கொடுக்க போகிறார். என்ன வார்த்தைகள், என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, நம்மளை சில காரியங்கள் பயமுறுத்தி கொண்டிருக்கிற, அதாவது பிசாசு நம்மளை பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை அவனால பயமுறுத்த மட்டும்தான் முடியும், பயமுறுத்த மட்டும்தான் தெரியும். நம்ம பிசாசு சாத்தான் பயமுறுத்துறான், பிசாசு பயமுறுத்துது அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பிசாசு பயமுறுத்துதுன்னா ஏதோ உருவம் மாதிரி வந்து ஒரு தலையெல்லாம் விரிச்சிட்டு விரிச்சு போட்டுட்டு வந்துட்டு ஒரு முகம் ரூபம் இல்லாமல் ஒரு கருப்பான இதுவா ஒரு வந்துட்டு ஒரு அது மாதிரி வந்து தான் பயமுறுத்துதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, பயமுறுத்துதல் பிசாசுடைய பயமுறுத்துதல் எப்பவுமே வந்து டைரக்டா இருக்காது, இன்டைரக்டான ஒரு பயமுறுத்துதலா இருக்கும். அவன் எப்பவுமே எப்படி பயமுறுத்துவான் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வர வேண்டிய பிளெஸ்ஸிங்ஸை வரவிடாம அதை தடுத்து சில இழப்புகளை உண்டாக்கி, நம்ம வாழ்க்கையில இழப்புகளை உண்டாக்கி அதன் மூலமா பயமுறுத்துவான். சில நேரங்கள்ல வியாதி, நோய்கள், டிசீஸ் வர வச்சு அதுல பயமுறுத்தி என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இப்படி ஒரு சொல்லிட்டாங்களே, இப்படி இது ரிப்போர்ட் இப்படி ஆயிடுச்சு, நம்மளுடைய ரிப்போர்ட்டை செக்அப் பண்ணா இப்படி ஆயிடுச்சு, நம்ம உடம்புல இருக்கிற குறைபாடுகளை காமித்து, நம்ம உடம்புல வருகிற நோய்களை காமிச்சு அதன் மூலமாய் பயமுறுத்துவான். சில நேரங்கள்ல சில இழப்புகளை காமிச்சு அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை கிடையாது, இதுதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இது இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை, இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்போம். அதை அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்போ நமக்கு இது நீ தான் நினைச்சிட்டு இருந்த, இதுதான் நமக்கு வாழ்க்கை நீ தான் நினைச்சிட்டு இருந்த, இது முடிஞ்சு போச்சு, இது வந்துருச்சு, அப்போ இந்த வாழ்க்கை இல்லாம போயிடுச்சு, அப்போ இதோட உனக்கு வாழ்க்கையே முடியல, உன் லைஃபே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கி உருவாக்கி கொண்டு வந்து நம்ம பயமுறுத்த வைப்பான். ஸோ இந்த மாதிரியான காரியங்களை சில நேரங்கள்ல நம்ம பிஸ்னஸ்ல இல்ல வேலையில சில காரியங்களை நம்ம தப்பா செஞ்சுட்டு இதன் மூலமா பயமுறுத்தி, எப்படி பயமுறுத்துவான், நீ தப்பா செஞ்சுட்டு அவ்வளவுதான் உன்னுடைய வேலை போயிடுச்சு, காலியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமா நம்மளை பயமுறுத்துவான். இப்படிதான் பிசாசு நம்மளை பயமுறுத்துவான். ஸோ அவனால பயமுறுத்த மட்டும்தான் தெரியும். பயமுறுத்திட்டு என்ன பண்ணுவான், பயமுறுத்துவான். நம்ம என்ன பண்ணுவோம், அவனால பயமுறுத்த மட்டும்தான் தெரியும், அவன் பயமுறுத்திட்டு போயிடுவான். ஆனா அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை நினைச்சு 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 ஸ்ட்ரெஸ் ஆகி ப்ரெஷர் அதிகமாகி நம்மளே அதை பெரிய தோல்வியாக்கி நம்ம வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம ஆக்கி என்ன பண்ணிடுறோம், நம்மளுடைய லைஃப்பை நம்மளே இழந்து போயிடும். அவ்வளவுதான் நம்ம லைஃப். ஒரு காரியம் வரும், அஃப்கோர்ஸ் அது பெரிய காரியமா தான் இருக்கும், பெரிய விஷயமா தான் இருக்கும், நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இழப்பா தான் இருக்கும், பெரிய பெரிய வியாதியாகத்தான் இருக்கும். ஆனா அந்த பெரிய வியாதியை அவனுக்கு நம்மளை பயமுறுத்தி காட்டுவான். நம்ம அதையே நினைச்சு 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 என்ன ஆயிடும், அதுலயே நம்ம மரணம் வர்ற அளவுக்கு நமக்கு என்ன ஆகுறோம், நம்மளுடைய லைஃப்ல மரணம் வர்ற அளவுக்கு நம்ம லைஃபை நம்மளே முடிச்சிருவோம்.
அவன் பயம் மட்டும் தான் காட்டிட்டு போவான், மத்த வேலையெல்லாம் நம்மளே பண்ணிடுவோம் நம்ம லைஃப்ல. சோ அந்த மாதிரியான காரியங்களிலிருந்து நம்மளை விலக்கி பாதுகாத்து, பிசாசுக்கு பயமுறுத்துகிற காரியங்களிலிருந்து நம்மளை விலக்கி பாதுகாத்து, நாம் செய்யும் ஜபத்தின் மூலமாக நம்மளை தைரியப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக செய்கிற தேவன் இன்றைக்கு ஆண்டவர் உங்க கூட வந்து அந்த வார்த்தைகளை பேசுகிறார். இன்னைக்கு அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, 21ஆம் வசனத்துல நடந்த சங்கதிகளை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியால் ஜனங்களுக்கு பயந்து அவர்களை தண்டிக்க வகை ஒன்றும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். பயமுறுத்தி. சோ இது என்ன சிச்சுவேஷன், என்ன பின்னணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேதுருவும் யோவானும் நம்ம போன வீடியோல நம்ம பார்த்தோம், ஒரு பெரிய அற்புதத்தை செய்யறாங்க. யாருக்குன்னா ஒரு சப்பானிக்கு, பிறந்ததுல இருந்து ஒரு சப்பானியா இருந்தவனுக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சு அவனை நடக்க வைக்கிறாங்க. சோ இதை வந்து கேள்விப்பட்ட அந்த யூதருடைய ராஜாக்கள், நிறைய பெரிய பெரிய தலைவர்கள், இயேசுவ சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்த அந்த ராஜாக்கள் என்ன பண்றாங்க, இயேசுவை எவ்வளவோ நம்ம அறைய எப்படியோ கஷ்டப்படுத்தி அவனை எப்படியாவது, அவரு இயேசு கிறிஸ்து வந்து மனிதனா வந்து அற்புதம் செஞ்சாரு, அதிசயம் செஞ்சாரு, எல்லாரும் பண்ணாரு, இவன் வந்து இப்படி அதிசயம் செஞ்சு அற்புதம் செஞ்சு அவன் பக்கத்துக்கு ஆட்களை திருப்புறானே, எல்லாரும் அவர்தான் ராஜா அவர்தான் ராஜான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி போயிட்டு இருக்கான்னு சொல்லிதான் நம்ம இயேசுவை சிலுவையில அறைஞ்சோம், எல்லாம் பண்ணோம். கடைசியில அவன் அது செத்து போயிட்டான், இயேசு செத்து போயிட்டாரு, இயேசு செத்து போயிட்டார், நசரேயனா இயேசு செத்து போயிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவன் கதை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனிமே நமக்கு ஜாலியா இருக்கலாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம், இனிமே மக்கள் நம்மளை கொண்டாடுவார்கள் அப்படின்னு நினைச்சு அவங்க நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியாக அவங்க மேல மரித்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து பேதுரு யோவானுக்குள்ள ஆவியாக உள்ள போய் அவர்கள் மூலமாய் ஒரு அற்புதங்களை செய்யறார் இயேசு கிறிஸ்து. செத்துட்டாரு இயேசு கிறிஸ்துன்னு நினைச்சவர்களெல்லாம் நினைச்சிருந்தாங்க. கடைசியில திரும்பவும் என்ன பண்ணிட்டாரு இயேசு கிறிஸ்து, மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாரு. உயிரோடு எழுந்து அவங்களுக்குள்ள போய் ரீஎன்ட்ரி கொடுத்து அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை அற்புதம் செஞ்ச உடனே அவங்க மறுபடியும் ச்சே செத்துட்டான்னு நினைச்சோமே, இப்படி திரும்ப திரும்ப வந்து நம்மள வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்மள வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானே சொல்லிட்டு என்ன பண்றாங்க, திரும்பவும் அந்த பேதுருவையும் யோவானையும் கூப்பிட்டு என்ன பண்றாங்க, நீங்க எந்த தைரியத்துல என்ன அதிகாரத்துல நீங்க இந்த இவனை வந்து எழுப்புனீங்கன்னு கேட்டோடனே உங்களுக்கு தெரியாதா, நீங்க சிலுவையில அரைஞ்சிங்களே, சிலுவையில அரைஞ்சு கொன்னீங்களே, அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் நாங்க அவனை சப்பானிகளை உயிரோடு எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனேதான் அவங்க என்ன பண்றாங்க, அப்படிலாம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இனிமே யாரையும் நீங்க சுகப்படுத்தக்கூடாது, யாருக்கும் யாரையும் ஆசீர்வதிக்க கூடாது, இயேசு கிறிஸ்து நாமத்தை பத்தியே நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களை என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க. மிரட்டுவான் பிசாசானவனுக்கு மிரட்ட மட்டும்தான் தெரியும். மிரட்டுகிறது, இந்த மிரட்டுகிற காரியங்கள்லாம் யாரு பண்ணுவா, பயமுறுத்துகிற காரியமெல்லாம் யாரு பண்ணுவான்னா பிசாசு தான் பண்ணுவான். ஒரு இயேசு கிறிஸ்து ஒரு கடவுள் மிரட்டுகிறதோ இல்ல பயமுறுத்துகிறது இயேசு கிறிஸ்துவால பண்ணவே முடியாது. நம்ம எஸ் அப்கோர்ஸ் நம்ம தவறு செய்கிறதை அவர் கண்டிப்பார். ஆனா பயமுறுத்தி நம்மளை தண்டிக்கவே மாட்டார். நம்மளை எப்படி வந்து நம்ம அந்த தப்பு செய்யறத நம்ம திருத்துறதுக்கு எப்படி திருத்தணுமோ வேற அந்த வழியில தான் திருத்துவாரே தவிர எந்த விதத்திலும் நம்மளை பயமுறுத்தியோ நம்மளை மிரட்டியோ நம்மளுடைய இருதயத்துல ஒரு பயம், ஒரு ஒரு ஐயோ நம்ம நம்ம ஒரு நம்மளுடைய லைஃப்ல தெரியும், நம்ம ஒரு பயங்கரமான இருள் மாதிரி இருக்கும், ஒரு டார்க்னஸ் இருக்கும், அப்படியெல்லாம் காமிச்சுலாம் நம்மளை வந்து நம்மளுடைய லைஃபை திருத்த மாட்டார். அப்படி திருத்துகிற தேவன் அல்ல, அப்படி திருத்த வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் காட். அப்படி அவர் அப்படி பண்ணி அவர் பண்ண, ஏன்னா அவர் காட், அப்படி பண்ணாதான் திருந்துவாங்கிற எண்ணம்லாம் அவர் கிடையாது. அவர் வந்து அன்பின் கடவுள் அவர் அல்ல, ஜீசஸ் லவ் ஆஃப் காட் அவர். ஸோ அவர் நம்மளை வந்து நேசிக்கிறவர். அதனால நம்மளை பயமுறுத்தியெல்லாம் அவர் என்னைக்குமே நம்மளை திருத்த மாட்டாரு. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு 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 டிசிப்ளின் கொண்டு வர மாட்டார். அவர் வேற வழியில கொண்டு வருவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வழியில அவர்களை கொண்டு டிசிப்ளின் பண்ணுவாரே தவிர பயமுறுத்தியோ மிரட்டியோ அவர் நம்மளை டிசிப்ளின் பண்ணவே மாட்டார். நம்ம லைஃபை நம்மள நல்லா கொண்டு வரணும், நல்ல பிள்ளையா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டார், பயமுறுத்த மாட்டார். சோ இங்க என்ன பண்றாங்கன்னா பயமுறுத்துறாங்க. நீங்க இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாது, அவருடைய நாமத்தினால சொல்லவும், அவருடைய நாமத்தை நீங்க சொல்லவும் கூடாது, அவருடைய நாமத்தை நீங்க உச்சரிக்கவும் கூடாது, அவருடைய நாமத்தினால எந்த அற்புதமும் அதிசயமும் செய்யவும் கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, பயமுறுத்தி விட்டு விட்டுறாங்க. அவரை பயமுறுத்தி விட்டு விடுறாங்க. பயமுறுத்தி விடதான் முடியும் அவங்களால, பிசாசுனால பயமுறுத்தி விடதான் முடியுமே தவிர பயமுறுத்தி எதையும் செய்ய முடியாது அவனால. சோ அந்த மாதிரி பயமுறுத்திக்கிட்டு இருக்கும் போது இந்த யோவானும் பேதுருவும் என்ன பண்ணிட்டாங்க, பயமுறுத்திட்டா பயந்து போயிடுவாங்கன்னு நினைச்சு அவன் பயமுறுத்துறாங்க. பிசாசு அப்படிதான், பயமுறுத்துனா அவங்க பயந்து போய் நம்ம ஜஸ்ட் நம்ம பயமுறுத்தி காட்டுனா போதும், அவங்களே அவங்க லைஃப் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதையே நினைச்சு நினைச்சு செத்து போயிடுவாங்க, அதையே நினைச்சு நினைச்சு அவங்க லைஃப் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அது அப்ப அது மாதிரி நினைச்சுதான் அந்த பேதுருவையும் யோவானையும் நினைச்சு பயமுறுத்துறான். ஆனா அவங்க என்ன பண்ணல, பயந்துடுவாங்க, அதனால இயேசுவின் நாமத்தை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுதான் என்ன பண்றான், பயமுறுத்துறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, பயப்படல. பயப்படாம என்ன பண்றாங்க, மேலும் போய் அவங்க போயிட்டு என்ன பண்றாங்க, தைரியமா போய் அவங்க சபையில இருக்க சர்ச்ல இருக்கவங்க எல்லாம் இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சபையில இருக்கவங்க ஐயோ பயமுறுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயப்படல. சபையில இருக்க சர்ச்சில் இருக்கவங்களும் என்ன பண்ணல, பயப்படல. அதே அப்போஸ்தலர் அதே 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா 31ஆம் வசனத்துல 30ஆம் வசனத்துல போய் எல்லாத்தையும் சொல்றாங்க.
எல்லா நடந்த கதைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. 31ஆம் வசனத்துல அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த அசைந்தது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். சோ அவங்க பயப்படல, பயப்படாம அவங்களும் பயப்படாம போய் அங்க இருக்கிற சபையில இருக்கவங்க கிட்ட தைரியமா போய் சபையில இருக்கவங்க கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சபையில இருக்கவங்களும் அதை கேட்டுட்டு என்ன பண்ணல, அவங்களும் பின்வாங்கி பேக் அடிச்சு பின்வாங்கி போகாம பயப்படாம சரி நம்ம அவங்க பயம் அவங்க மற்றவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, போய் சண்டைக்கு போவாங்க. நம்ம அதுக்காக அப்படியும் பண்ணக்கூடாது. நம்மள பயமுறுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தவங்களை எதிர்க்கவும் கூடாது. சோ அவங்க என்ன பண்ணல, போய் எதிர்க்கவோ எதுவுமே பண்ணல, சைலண்டா இருந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த விஷயத்த காடு கிட்ட சரண் பண்ணிட்டாங்க. அதாவது ஜெபம் பண்றாங்க, ப்ரேயர் பண்றாங்க. சோ நமக்கு நம்ம சோர்ந்து போற டயத்துல, நம்ம இந்த மாதிரியான பயமுறுத்துகிறமான சூழ்நிலை சுச்சுவேஷன் வர்ற டயத்துல, நமக்கு வியாதி இருக்கிற டயத்துல, இல்ல நம்ம லைஃப்ல தோல்வி இருக்கிற நேரத்துல, நம்மளோட லைஃப் வந்து அவ்வளவுதான், இதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு நம்ம லைஃப் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பயமுறுத்துற மாதிரி அந்த காரியம் வர்றப்ப நம்மளும் பயந்து போய் சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த நேரத்துலதான் நம்ம என்ன பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். சோ அந்த ஜெபம் பண்றது மூலமா என்ன ஆகும்னா நமக்கு அந்த பயத்திலிருந்து நம்ம வெளியில வருவோம். பயத்திலிருந்து வெளியில வந்து நமக்கு தைரியம் உண்டாகும். சோ அவங்க ஜெபிக்கிறாங்க. ஜெபம் பண்ணும் போதுதான் என்ன வருது, தைரியமாய் அவர்கள் ஜெபம் பண்ணினதுக்கு அப்புறம் தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இன்னும் தைரியமா, இன்னும் தைரியமா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தைரியமா சொல்றாங்க. அப்ப நம்ம பயமுறுத்துறப்ப பிசாசு நம்மளை பிசாசு சாத்தான் வந்து நம்ம வாழ்க்கையில பயமுறுத்துகிற மாதிரியான காரியங்களை கொண்டு வரும் பொழுது நாமும் பயந்து போயிடக்கூடாது. பயந்து போய் அப்படியே லைஃப் போய் உடஞ்சு போய் உட்கார்ந்துடக்கூடாது, சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நமக்கு லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு விரக்தி ஆயிடக்கூடாது. நம்ம லைஃபை நம்ம விரக்தி ஆயிக்கிட்டு இதுதான் இது மட்டும் வாழ்க்கை அல்ல அப்படின்னு நம்ம முன்னேறி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இது மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை அல்ல, இதுக்கு மேலேயும் வாழ்க்கை இருக்கு. கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையை திரும்பவும் என்ன பண்ணுவாரு, ரீக்ரியேட் பண்ணுவாரு. நம்மளுடைய லைஃபை திரும்பவும் புதுப்பிப்பாரு, புது புது வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட என்ன பண்ணணும், எழுந்து என்ன பண்ணணும், முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். இந்த வாழ்க்கை இப்படி போயிடுச்சா நம்ம லைஃப், நம்ம தப்பு பண்ணல. சோ நம்ம தப்பு பண்ணாம நம்ம லைஃப் இப்படி நடந்திருக்கு, ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வியாதி வந்துருச்சா, ஓகே, பயந்து ஐயோ இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்ம செத்து போயிருவோமோ செத்து போயிருவோம், இதனால அப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு அதையே நினைச்சு நம்மளே நினைச்சு நம்மளே செத்து நம்மளே கொன்றாம வந்துடுச்சு, ஓகே, என்ன பண்ணுவோம், அப்புறம் தைரியம் உள்ளவர்களா நின்று ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என்னுடைய லைஃப் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய சரீரத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், என் சரீரத்துல இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துருச்சு, இதை நீங்க பிசாசு வந்து என்னுடைய சரீரத்துல வியாதியை கொடுத்துட்டான், அந்த வியாதியை எடுத்து போட்டு எனக்கு சுகத்தை கொடுத்து எனக்கு ஒரு ஜீவனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நம் வேதத்துல இருக்கு, இன்னொரு லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்துல இருக்கு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள்னு போட்டிருக்கு. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணணுமா? நம்ம சோர்ந்து போகிற டயத்துலதான் நம்ம ஜெபம் பண்ணவே தோணாது. ஆனா சோர்ந்து போகிற டயத்துலதான் முக்கியமா நம்ம ஜெபம் பண்ணணும். சோர்ந்து போற டயத்துல நம்ம ஜெபம் பண்ணாம விரக்தியாகி பயமுறுந்து அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னா இன்னும் லைஃப் நம்ம இன்னமும் டோட்டலா நம்மளுடைய லைஃப் காலி ஆயிடும். சோ அப்படி காலியாகாம இருக்கிறதுக்கு நமக்கு இன்னொரு சான்ஸ் வரணும் அப்படின்னா ஜெபம் பண்ணி நம்ம அந்த லைஃபை திரும்பவும் ரீக்ரியேட் பண்ணணும். பண்ணுவது மூலமாக நம்மளுடைய லைஃப் நம்ம புதுப்பிக்கப்படும், நம்மளுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டு நம்ம எதெல்லாம் இழந்தோமோ அது திருப்பி நமக்கு கிடைக்கப்படும். நம்மளுடைய வியாதி வந்துருச்சா திரும்பவும் நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய சரீரம் மறுபடியும் சுகமாகும். சோ நம்ம சோர்ந்து போகாமல் பிசாசு கொடுக்கிற பயமுறுத்துகிற காரியங்களிலிருந்து நம்ம விடுதலை பெறுவதற்கு ஜெபம் பண்ணி தைரியமா நிற்கும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கை திரும்பவும் ரீக்ரியேட் ஆகும். கர்த்ததாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? இசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. நாங்கள் எந்தெந்த காரியங்கள்லாம் பிசாசினால நாங்க அப்பா பயமுறுத்தப்பட்டு இருக்கிறோமோ, சில பேருக்கு வியாதிகள் மூலமாக, வேலையில சில தவறுகள் செய்தது மூலமாக பயந்து வேலை போயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு இருப்பாங்க ராஜா. அப்பா சில வாழ்க்கையில சில இழப்புகள்னால என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது இவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சில காரியங்கள்னால அவங்க தோன்றி போயிருக்காங்க தகப்பனே. அவர்களுக்கு தைரியம் கொடுத்து ராஜா அப்பா அவர்களுடைய இருதயத்துல ஜெபத்தை அப்பா ஜெபம் பண்ணுவதற்கான இருதயத்தை கொடுத்து எண்ணத்தை கொடுத்து அந்த ஜெபத்தின் மூலமா அவர்கள் தைரியத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் மேன்மேலும் அப்பா இசப்பா வளர அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்ததாமே உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. எதை குறித்தும் பயப்படாமல், எதை குறித்தும் கலங்காமல், எதை குறித்தும் கலங்காமல் திகையாமல் இருங்கள். கர்த்ததாமே உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.